சித்தியா போயிட்ட.
என்ன சித்தியா? அப்படியே விட்டனா உங்க குடும்பத்துல சித்தியா இருக்கிறதுக்கு செத்து போலாம். கம்முனு கிடங்க.
ஆ
என்ன இருந்தாலும் புருஷன் புருஷன் தானே. நானா சும்மா அடிச்சேன்.
யார் புருஷன்? ஒரு பொண்டாட்டியா கட்டி வச்சிருக்கிற யார் புருஷன் உனக்கு?
ஆ ஆ
சின்ன சிரிச்சுங்க, அது மேல உன் மேல ஆசைப்பட்டேன்.
யாரு சின்னஞ்சிருச்சு கேட்டு மூதேவி இது சின்னஞ்சிருச்சு.
ஏய், என்னை பார்த்தா கிழவ மாதிரி தெரியுது.
கம்முனு இரு. நவுந்து உக்காரியா முதல்ல?
பாரு எப்படி இருக்கானு.
ஏய், என்ன இருந்தாலும் தாலி கட்டினல்ல, அப்போ புருஷன் தானே.
நவுந்து உக்காரியா?
நீனு தேங்காய் பொறுக்க வந்துரு.
என்னது தேங்காய் பொறுக்கணுமா?
நீ தான் உனக்கு தான் கூடைக்கு துணைக்கு ஆள் வேணும்னு சொல்லி தானே கேட்டு தானே ஒரு கல்யாணம் பண்ணான்.
ஏன் என் லைஃபை கெடுத்துட்டு அங்க என்ன அவளை போட்டு அடிச்சிட்டு இருக்கிற? ஆ சொன்னியே நீ ஒரு அப்பனுக்கு புள்ளன்ட்டு. கேட்டது போதும்.
ஐ ஆ
ஒரு அப்பனா அவள்கிட்ட என்ன உனக்கு பேச்சு?
ஆ
ஆ கிழட்டு நாயே, ஒரு பொண்ணை புள்ளைய வச்சுட்டு என்ன பேச்சு பேசுற நீ? ஆ என் வாழ்க்கைக்கு எடுத்துட்டு பதில் சொல்லு.
நான் மட்டும் பொண்ணுக்கிட்டு நான் என்ன
தாலி கட்டினால
அஞ்சு கொண்டாடிமா,
சொன்னேன்?
ஆ அஞ்சு பொண்டாட்டியா?
அஞ்சு கொண்டாடிமா, இதோட ஆறாவது கேட்டானே.
கிழட்டு நாய உன்னை என்னடா பண்றது? கிழட்டு நாய
போடா.
இல்லடா.
ஏமா அவன் மூஞ்சிய பத்தி நீ சொன்னியம்மா, தேங்காய் பொறிக்குமா?
ஐயோ தேங்காய் பொறிக்கு நாய், அது ஒரு முள்ளமன்றி நாய் வந்துச்சு, அதுதான் என்னை பிரெயின் வாஷ் பண்ணி ஏமாத்துறான்.
நீ அவன வரல
அவன் எங்க அவன் அதுக்கு காரணம் அந்த முள்ளமன்றி தலை தான்.
பாருமா,
முள்ளமன்றி தலை எனக்கு எப்படி இந்த இடத்துல மட்டும் முடி வச்சிருந்தான் அந்த மண்டை எங்க வித்தியாசமா?
அந்த புசார மாதிரி வச்சிருப்பானே. ஆ புருஷன்.
என்னது புருஷனா?
ஆ ஆமாமா.
அட கம்நாட்டி நாயே, அதை கூட போய் சொன்னீங்க.
ஆ ஆ
என்ன சொன்னீங்க நீங்க? என்ன சொன்னீங்க?
ஏய்
ஏன்டா அப்படி போய் சொன்னீங்க?
நீ நல்ல பொண்ணு கட்டுற தெரியுமா?
இருமா நீ
நீ நல்ல பொண்ணு சொல்லி கட்டினால அப்ப யார் வாழ்க்கைய கெடுத்துக்கிட்டா?
யாரு ஏன் வாழ்க்கைக்கு
ஏய்
ஆ உன்
எடுத்துட்டாங்க? இன்னும் அஞ்சு பொண்ணு
ஏய்
வாழ்க்கைய தானே. ஆ என் சித்தியா போயிட்ட.
வாழ்க்கைக்கு எடுத்துருக்காங்க. நீ பேசாத போமா. என்ன சித்தியா?
ஆ ஆ
அப்படியே விட்டனா உங்க குடும்பத்துல சித்தியா இருக்கிறதுக்கு செத்து போலாம். கம்முனு கிடங்க.
ஆ
என்ன இருந்தாலும் புருஷன் புருஷன் தானே. நானா சும்மா அடிச்சேன்.
யார் புருஷன்? ஒரு பொண்டாட்டியா கட்டி வச்சிருக்கிற யார் புருஷன் உனக்கு?
ஆ ஆ
யார் புருஷன்? ஆ ஒரு
அத்தச்சு கொள்ளுமா.
அம்முட்டு தேர முடியா
ஏ ச்சீ, இப்போ வேட்டி கூட கட்ட தெரியல உனக்கு.
ஆ பாரு பாருங்க.
நான் எப்படிதான் தாலி கட்டினேன்னு தெரியல.
ஆ பாத்துக்கமே. ஆ நீ நல்ல பொண்ணுன்னு சொன்னீங்க, பாத்தியா மானமே போச்சு.
ஏண்டி நல்லா இருந்து வெட்டி அவுத்து விட்டு அடிக்கிற.
ஏதோ உங்க குடும்பமானமா? குடும்பமா அது? பத்து பொண்டாட்டி பதினஞ்சு பொண்டாட்டி.
அது மூஞ்சிய பார்த்தா உனக்கு தெரியலையாம்மா, பிச்சைக்காரன். ஆ
இப்பயே சந்தேகப்பட்டேன், உன் புருஷன் தான் என்னை கோத்து விட்டான்.
ஆ
நல்ல குடும்பம் இது.
சின்ன சிரிச்சுங்க, அது மேல உன் மேல ஆசைப்பட்டேன்.
யாரு சின்னஞ்சிருச்சு கேட்டு மூதேவி இது சின்னஞ்சிருச்சு.
ஏய், என்னை பார்த்தா கிழவ மாதிரி தெரியுது.
கம்முன்னு இரு. நவுந்து உக்காரியா முதல்ல?
பாரு எப்படி இருக்கானு.
ஏய், என்ன இருந்தாலும் தாலி கட்டினல்ல, அப்போ புருஷன் தானே.
நவுந்து உக்காரியா?
நீனு தேங்காய் பொறுக்க வந்துரு.
என்னது தேங்காய் பொறுக்கணுமா?
ஆமா.
என்னைய பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு?
ம்
சி குடும்பமா இது? தேங்காய் பொறுக்குமா?
ஏய் ஏய் இங்க வாங்க.
ஏய் எங்க என்ன தேவையில்ல உன் தாலி வேணா ஒண்ணு வேணாம், எனக்கு தேவையில்ல.
இன்னி எப்படியா போயிட்டு ஆளுன்னு எனக்கு தெரியும். இன்னி இங்க வேற இப்போ தாண்டி இப்போ தாண்டி ஒருத்தன் போன் அடிச்சான் எனக்கு.
என்னடா சொல்லி தொலைடா. என்னதான் அடிச்சான்?
அது நினச்சி போ சொல்ல போனால் வெக்க கேட்டா தெரியும் எனக்கு.
ஆ சரி, என்ன கேக்கடா இருக்கு?
என்ன தெரியுமா சொன்னான் தெரியுமா? எனக்கு வந்து நீ வந்து ஆறாவது பொண்டாட்டி, ஆ இங்க வந்து ப பதிமூணாவது புருஷனா இருக்கேன்.
ஐயோ அதான் ஊருக்கே தெரியுமே. ஐயோ கணக்க தப்பா சொல்றடா நீ. பதினாலாவது பைத்தியம். யார் சொன்னது? சொல்றவன் ஒழுங்கா சொல்ல மாட்டானா?
பதினாறா?
ஆமா பதினாறு.
இப்போ இது மட்டும்தான் கணக்கில் இருக்குதா இல்லை இன்னும் ஏதாச்சும் தெரியாம இருக்குதா?
எச்சி போடா சனியே.
ஏய், என்ன இருந்தாலும் உன் புருஷன் வாங்க, லாஸ்ட் வரைக்கும் நாம் ரெண்டு பேரும் தான் குடும்பம் நடத்தணும் வாங்க.
போடா வீட்டுக்கு போ, அங்கே போ, செத்து இந்த பக்கம் வராத, போ.
இதே மாதிரி இதே மாதிரி அடி சொன்னா மட்டும் அடிப்ப.